இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்காரு. இன்னைக்கு இலக்கணம், தமிழ் இலக்கணத்தை வந்து மாத்திரை அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மாத்திரை என்பது எழுத்துக்களை உச்சரிக்கும் பொழுது உண்டாகின்ற கால அளவுதான் மாத்திரை என்று சொல்லப்படும். அதாவது இதற்கு இலக்கணம் என்னவென்றால், கண்ணை இயல்பாக ஒரு முறை மூடி திறப்பதற்கு ஆகும் நேரம் அல்லது கையை ஒரு முறை இயல்பாக நொடிப்பதற்கு ஆகும் நேரம்தான் இந்த மாத்திரையின் அளவு.
ஸோ மாத்திரையின் அளவுனா கண்ணை மூடி திறக்கிறதும் கையை சொடுக்கு போகிறதும் சொல்கிறீங்க.
அதாவது ம்
ம் ம்
ஆமாம் ஆமாம். அதாவது கண்ணை இமைக்கிறதுனா ஒரு முறை இயல்பாக கண்ணை மூடி திறக்கிறது.
ம்
சொடுக்கு போடுறதுங்கிறது அது ஒரு மாத்திரை எப்படின்னா, உன்னல் காலே, ஊன்றல் அரையே, முறுக்கல் முக்கால், விடுத்தல் ஒன்றே.
ம் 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 அப்படின்னா என்னங்கய்யா?
முன்னல் காலே, நாம் இந்த எழுத்தை உச்சரிக்க வேண்டும் என்று நினைக்க நினைப்பதற்கு கால் மாத்திரை அளவு.
ம்
அதன் பிறகு அந்த சொடுக்கு போடுவதற்காக அந்த கட்டை விரலில் நடுவிரலை கொண்டு போய் வைத்து அழுத்துவதற்கு ஆகும் நேரம் ஊன்றல், அது அரை மாத்திரை.
ம் ஊன்றல். ம் ம் ம்
முறுக்கல், அந்த விரலை முறுக்கும் பொழுது முக்கால் மாத்திரை ஆகிறது.
ம் ம்
விடுக்கும் போது ஒரு மாத்திரை அளவு ஆகிறது. இதுதான் அந்த மாத்திரையின் அளவு.
அருமை.
இயல்பெழுமாந்தர் இமைநொடி மாத்திரை, உன்னல் காலே ஊன்றல் அறையே, முறுக்கல் முக்கால் விடுத்தல் ஒன்றே என்று அதற்கு இலக்கணம் இருக்கின்றது.
ம் ம் அருமை அருமை.
இந்த எழுத்துக்களுக்குரிய மாத்திரை ஒவ்வொரு எழுத்திற்கும் வேறுபடும்.
ம் எப்படிங்க வேறுபடுது?
குறில், உயிர்க்குறில், உயிர்மெய்க்குறில் இவையெல்லாம் ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும்.
ம் ம்
அதே மாதிரி இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கின்ற எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள், உயிர் நெடிலாக இருந்தாலும் உயிர்மெய் நெடிலாக இருந்தாலும் இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும்.
ம் ம் ம்
மூன்று மாத்திரை அளவு ஒலிப்பது உயிர் அளபடை என்று சொல்லப்படும்.
ம்
அதே மாதிரி அரை மாத்திரை அளவு ஒலிக்கின்ற எழுத்துக்களும் இருக்கின்றன. அதாவது மெய்யெழுத்து, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆயுத குறுக்கம் இவையெல்லாம் அரை மாத்திரை அளவு ஒலிக்கும். மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் இவையெல்லாம் கால் மாத்திரை அளவு ஒலிக்கும். இதற்கு ஒரு நூற்பாவே இருக்கிறது, விளக்கமாக ஒரு நூற்பா. மூன்று உயிரளவு, இரண்டாம் நெடில், ஒன்றே குறிலோடு ஐயௌ குறுக்கம் ஒற்றளவு, அரை ஒற்று ஈவு குறுக்கம் ஆயுதம், கால் குறள் மக்கான் ஆயுதம் மாத்திரையே என்று சொல்லுவார்கள்.
அருமையா அருமை.
இந்த கால அளவு சில இடங்களில் எழுத்துக்கள் உச்சரிக்கும் பொழுது மாறுபாடு தோன்றும். எப்பொழுது என்றால், இசை இசை வல்லுநர்கள் பாடும் பொழுது இந்த எழுத்துக்களுக்குரிய அளவு மாறுபடும். உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு மாத்திரை அளவு காலம் ஒலிக்கும் என்றும், மெய்யெழுத்துக்கள் பதினோரு மாத்திரை கால அளவு ஒலிக்கும் என்றும் இசை வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற ஒரு மனிதரை நாம் அழைக்கும் பொழுது இந்த ஒலிக்கும் கால அளவு மாறுபடும். அதே போல பொருள்களை விற்பவர்கள் ஒலிக்கும் பொழுது கால அளவு மாறுபடும். உதாரணமாக உப்பு விற்கின்றவர் உப்போ உப்பு என்று சொல்லுவார்கள். அப்போ அந்த உயிரெழுத்து ஒரு மாத்திரை அளவிலிருந்து மிக நீண்டு ஒலிக்கிறது.
ஆ.
அதே மாதிரி புலம்பல், புலம்பலிலும் இந்த அளவுகள் மாறுபடும்.
ஆமாங்க ஐயா. ம். ம்.
இதைத்தான் ஆவியும் ஒற்றும் அளவிறந்து இசைத்தலும் மேவும் இசை விழி பண்டமாற்று ஆதியின் என்பர். இவ்வாறு மாத்திரை என்பது நமக்கு ஒலிக்கும் கால அளவை குறிக்கும் ஒரு அள அளவுகோலாக பயன்படுகிறது என்பது நமக்கு மிகவும் வியப்பாக ஒரு செய்தியாக இருக்கிறது.
அருமை ஐயா, அருமை. உப்போ உப்பு. சிறப்பான கருத்து. எப்படி வந்து நீட்டெல்லாம் சொல்கிறாங்க, மாத்திரை எங்கே அதிகமாகுது.
ம் ம்
புலம்பலுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க ஐயா.
புலம்பலுக்கு உதாரணம் ஐயோ இழந்து விட்டேனே, ஐயோ என்பது. ம் ம் ம்
ம். ஐயோ, அருமையான கருத்து. மாத்திரையை பற்றி அற்புதமாக எடுத்துரைத்த கந்தசாமி ஐயாவுக்கு நன்றிகள் தெரிவிப்போம்.
ம்.
நன்றி ஐயா.